வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செவ்வந்தி அண்ட் சாமந்தி ரெண்டு சாகுபடியிலையும் இப்போ மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அழுகல் நோய். திடீர் திடீர்னு வந்து செடி நல்லா இருக்குது, சாமந்தி செடியில் திடீர்னு செத்து போயிடுது. என்ன ப்ரோ கொடுக்குறது? செடி செத்ததுக்கப்புறம் நம்ம என்ன கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை இல்லையா? ஸோ வருமுன் காப்பது சிறந்தது எப்படி? அந்த டைம் லைட்டாக இன்ஃபெக்ஷன் வந்தோடனே ஓரளவுக்கு ஒரு பத்து பாஞ்சு நாள் வரைக்கும் நல்லா தள்ளி போகிற அளவுக்கு என்ன மாதிரி காம்பினேஷன் சூஸ் பண்ணலாம். சிஓசி கொடுத்தாச்சு, குளோரி கொடுத்தாச்சு, என்ன கொடுத்தும் கேட்கல, வேறு என்ன கொடுக்கலாம்? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க சாமந்தி மற்றும் செவ்வந்தி சாகுபடியில் இந்த அழுகல் நோய் மற்றும் வாடல் நோய் இதை பற்றி நம்ம ரூட் ராட் அண்ட் ரூட் வில்ட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குற அப்படி மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome brother sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் சாமந்தி மற்றும் செவ்வந்தி சாகுபடி. பொதுவாக சாமந்தி செவ்வந்தி அப்படிங்கிறது ஈரோடு மாவட்டங்களில் ஓரளவுக்கு இருக்குது. தருமபுரி, கிருஷ்ணகிரி தான் playing very major important role. அதுக்கப்புறம் செங்கம், திருவண்ணாமலை இந்த ட்ராக்கில் அதிகமாக இருக்குது சாவந்தி சாமந்தி செவ்வந்தி. இப்போ ஓணத்தை பேஸ் பண்ணி ஓணத்துக்கு அறுக்கிறதுக்காகவும் சேம்ஸில் பார்த்தா அடுத்து வந்து நம்ம புரட்டாசி கடைசியில் வரக்கூடிய அந்த நவராத்திரி பண்டிகைக்காகவும் துர்கா பூஜைக்காகவும் தான் அதிக அளவில் பயிர் செய்யப்பட்டு வரைக்கும் நம்ம கூட எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இதில் எங்கே ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது நாள் நாற்று வச்சதுலேருந்து ஆரம்பித்து அப் டு ஹார்வெஸ்ட்டுக்கு ஒரு மாதம் இருக்க வரைக்கும் இந்த மிகப்பெரிய பிரச்சனை எவ்ரி ஸ்டேஜஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த அழுகல் நோய் அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஃபோட்டோவில் காட்டியிருக்கேன். சாமந்தி விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும் இந்த அழுகு நோய் எப்படி நல்லா இருக்கும் செடி திடீர்னு பார்த்தா செத்து போயிடும். அதை எப்படி பண்ணுறதும் எப்படி பண்ணாலும் பெருசாக கண்ட்ரோல் ஆகாது. இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுக்கு என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கலாம், அதை வந்து எப்படி மருந்துகளை மேலாண்மை பண்ணி வரது அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சாமந்தியில் சாமந்தி நாற்று எடுத்து வச்சு முதல் முப்பது நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் நல்லா கிளச்சி வரும்பொழுது நீங்கள் ஆரம்பத்திலே வந்து நீங்கள் அந்த வார்டன் எக்ஸ்ட்ரா அப்படிங்கக்கூடிய மருந்து இருக்கு இல்லையா, மூணு காம்பினேஷன் கலந்தது, அந்த டெக்னிக்கை வந்து நீங்கள் தாராளமாக முதல்ல உபயோகப்படுத்தணும். ஸோ அது உபயோகப்படுத்தும் மூலமாக ஒரு அப் டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் இனிஷியல் ஸ்டேஜஸ் ஆஃப் கண்ட்ரோலை நம்ம கொண்டு வந்துட முடியும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த கிராக்ஸ் எக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தோட ஸ்டேபிள் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிற மாலிகுல், இதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அம்மோனியம் சல்பேட்டாக தான் அது வந்து டிஎம்பிபி அப்படிங்கிற டெக்னாலஜியில் ஸ்லோ ரிலீஸிங்காக மைல்டாக மெல்ல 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 போகிற மாதிரி கரையிற மாதிரி ஒரு செட்டப்பில் இருக்கு இல்லையா. இந்த டெக்னிக் ஏன் இங்கே கொடுக்கணும் அப்படின்னா அமோனியம் சல்பேட் கொடுக்கும் பொழுது நல்லாயிருக்கும், பட் ஆனால் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே மேக்ஸிமம் மண்ணுக்குள்ளே இருக்காது. ஆனால் இந்த டெக்னிக் அப்படிங்கிற டிஎம்பிபி டெக்னாலஜி இருக்கிறதுனால ஏக்கராக்கு அஞ்சு கிலோ தான் ரெக்கமெண்டேஷனு. இது ஸ்லோ ரிலீஸிங்காக மைல்டாக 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 வாரத்துக்கு வாரம் வந்து மெல்ல ரிலீஸ் ஆகிற மாதிரி எட்டு வாரம் வரைக்கும் மண்ணுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறது அவங்களோட அந்த டெக்னிக் டெக்னிக்கோட ஒரு யூனிக் ப்ரொபோஷனஸ். வேறு யார்கிட்டும் இல்லாத அந்த ஒரு பாயிண்ட் தான் இந்த டிஎம்பிபி டெக்னாலஜி இருக்கிறதுனால மைல்டாக மைல்டாக ரிலீஸ் ஆகும். இந்த அமோனியம் சல்பேட் கூட ட்ரேடு காப்பர் நிறுவனத்தை சார்ந்த காப்பர் எட்டா இடிடிஏல காப்பர் இடிஎன் இருக்குது. இந்த ரெண்டும் ஒரு காம்பினேஷன். ஸ்டேபிள் டுவெண்ட்டி ஒன் அஞ்சு கிலோ, ட்ரேடு காப்பர் ஒரு அஞ்சு இரநூத்தம்பது கிராம். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டோட காஸ்ட் அப்படிங்கிறது not more than two thousand ருபீஸ்க்கு மேலே வராது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா டு ரெண்டாயிரம் ரூபா வருது தான் அதோட காஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டையும் நீங்கள் தண்ணியில் ட்ரிப் இருந்தால் ட்ரிப்பில் கிடச்சிடும். மெஜாரிட்டி நம்ம வந்து சாமந்தி பயிர் சாகுபடி அப்படிங்கிறது ட்ரிப்பில் தான் நம்ம பண்ணுறோம்.
நல்லா ஊற வச்சு ட்ரிப்புக்குள்ளே நீங்கள் கரைச்சி விட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு நூறு லிட்டர் தண்ணியில் கரைச்சி விட்டு ட்ரிப்பில் விட்டீங்க அப்படின்னா இது ஸ்லோ ரிலீஸிங்காக மண்ணுக்குள்ளே ரிலீஸ் ஆகி ஒரு forty to forty five days வரைக்கும் அடுத்ததுக்கான கண்ட்ரோலை வந்து அப்படியே அரெஸ்ட் பண்ணிடும். இது வந்து லாங் லாஸ்டிங்காக இப்போ தான் ப்ரோ லைட்டாக இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த டெக்னிக் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை ப்ரோ என் பயிரில் வந்து இப்போ வந்து thirty to forty percent infection வந்துருச்சு, ரொம்ப ஹெவியாக இருக்குது, நான் வந்து கொசைடு கொடுத்து பார்த்துட்டேன், சிஓசி கொடுத்து பார்த்துட்டேன், ரெண்டு நாள் கேட்குது மூணு நாள் கேட்குது, அதுக்கு மேலே கேட்க மாட்டுது, அப்படி இன்ஃபெக்ஷன் இருக்குது, ரொம்ப அறிகுறியாக வந்து இன்ஃபெக்ஷன் ரொம்ப தீவிரமாக பரவிட்டு இருக்குது அப்படின்னா ஒன்று வேணால் ரம்பஸ் அப்படிங்கிற chemical tri tribasic copper sulphate அப்படிங்கக்கூடிய ஸ்கீனில் கிடைக்கும் இந்த ரம்பஸ் அப்படிங்கிற கெமிக்கல் ஏக்கராவுக்கு அரை லிட்டரும் இது கூட ட்ரேடு கா காப்பரை காப்பர் எட்டாவை ஏக்கராவுக்கு இரநூத்தம்பது கிராம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ட்ரன்ச்சிங்கில் தண்ணியில் ட்ரிப்பில் விடுறது மூலமாக இந்த பிரச்சனை அப்படியே அரெஸ்ட் ஆகிடும். ஸோ இது ஃபர்தராக நீங்கள் மேலே என்ன தான் புது புது கெமிஸ்ட்ரி கொடுத்தாலும் இந்த மாதிரி கீழே கொடுக்குற காம்பினேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் சொன்ன இந்த ரெண்டு டெக்னிக்கும் வந்து நான் ஆல்ரெடி ட்ரையல் பார்த்தாச்சு, நிறைய விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கேன். அந்த ரிசல்ட் தான் உங்களுக்கு இப்போ நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நீங்கள் சாமந்தி பேர் வச்சிருக்கீங்க, இல்லை வந்து செவந்தி பேர் வச்சிருக்கீங்க, உங்கள் பயிரில் வந்து இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாக இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நான் சொன்ன இந்த மூணு காம்பினேஷன், ஃபஸ்ட்டு நான் சொன்னது அந்த மூணு காம்பினேஷன் சேர்ந்த வார்டன் எக்ஸ்ட்ராவை ஏக்கராக்கு நானூறு மில்லி பதினஞ்சு டு இருபத்தி நாலில் மேக்ஸிமம் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே கொடுத்துடணும். Then second ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரேடு கா காப்பரை கால் கிலோவும் கூட வந்து இந்த ஸ்டேபிள் டுவெண்ட்டி ஒன்று அஞ்சு கிலோவும் ஒரு ஸ்டாண்ட் கொடுக்கணும். தேர்டு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்குது, வேறு வழியில் அதிகமாக பரவிருச்சு அப்படின்னா அந்த டைமில் வந்து ரம்பஸ் அரை லிட்டரும் கூட வந்து நீங்கள் இது ட்ரேடு காப்பர் ஒரு கால் கிலோ நீங்கள் ட்ரென்ச்சிங்கில் கொடுக்கறது மூலமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த நோய் அப்படிங்கிறது அந்த பயிரை விட்டு வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கூட வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை தாண்டி வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு நீங்கள் ஒரு ஃபீல் பண்ணிங்கன்னா ஸ்டெப்டோமைசின் ஏக்கராக்கு மினிமமாக ஒரு ஆறு கிராம் பாக்கெட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பாக்கெட்டை நீங்கள் ஏக்கராவுக்கு போட்டு நீங்கள் ஸ்ப்ரே கொடுக்கறது மூலமாக நல்ல ரிசல்ட் வந்து நம்மளால் உணர முடியும். இது முடித்த உடனே பின்னாடியே ஒரு நல்ல டானிக், அதாவது பாஸ்பரஸ் அதிகமாக இருக்க மாதிரி ரீஸ்டோர் ஒன்றோ இல்லை வந்து யாரா யாராவது பார்த்தீங்கன்னா வந்து செனிஃபாஸோ பாஸ்பரஸ் அதிகமாக இருக்க மாதிரி டானிக் நீங்கள் கொடுக்கறது மூலமாக டக்குன்னு வேர் பிடிச்சி பயிர் வந்து தெளிஞ்சு பயிர் வந்து வளர்ச்சி நோக்கி க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் நோக்கி போகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் உருவாகும். நீங்கள் சாமந்தி விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயம் இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.